வாங்க உட்காருங்க.
Thank you. ரொம்ப பெயினா இருக்கா?
மனசுல இருக்கிற வேதனை விட உடம்புல இருக்கிற காயம் ஒண்ணும் பெருசா தெரியல.
கவலைப்படாதீங்க, சீக்கிரம் குணமாயிடும்.
Thank you.
பாத்தியம்மா என் பிள்ளைய, அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட ஊசி போடாதீங்க, மாத்திரையோ மருந்தோ கொடுங்கன்னு சொல்லுவேன். இப்படி பண்ணிட்டாங்களேம்மா. என் பிள்ளைய இப்படி பாக்குறதுக்காகவா அந்த வீட்டுக்கு சம்பந்தம் பேச போனோம்? மஞ்சு, மஞ்சு.
ராம்நாதா, நான் உன் நண்பன் வந்திருக்கேன். I'm your friend, damn it. சரி, என்ன திரும்பி பார்க்க வேண்டாம், என் கூட பேச வேண்டாம். நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுக்க, அது போதும். மீனா உனக்கு மக, எனக்கு மருமக. இந்த நிமிஷம் அவளை இழந்து நீங்க எவ்வளவு வருத்தமும் வேதனையும் படுறீங்களோ அதே அளவுக்கு நாங்களும் வருத்தப்படுறோம். நம்பு. ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆகணும்னு ஆசைப்பட்டோம். பட் பிளடி ஃபேட் இல்ல, எவன் கண் பட்டுச்சோ தெரியல. நான் பார்க்க வரும்போதெல்லாம் கட்டி பிடிச்சுக்கிற நீ பக்கத்திலேயே நிற்கும் போது முகத்தை பார்க்க இஷ்டம் இல்லாம மூஞ்சி திருப்பிக்கிற.
சரி, முடிஞ்சு போனதா நீ நினைக்கிற நம்ம உறவு தொடர இன்னும் ஒரு சந்தர்ப்பம்.
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல.
நிச்சயமா இருக்கு. நீ மனசு வச்சா வாய்ப்பு இருக்கு. பிரபா மஞ்சுவை கல்யாணம் பண்ணிட்டு உன் வீட்டு மாப்பிள்ளைய வர ஆசைப்படுறான்.
யோ, ஒரு பொண்ணை கொடுக்கலாம்னு நினைச்சதுக்கே அவளை அனுப்பிச்சிட்டீங்க. இப்ப இன்னொரு, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
மனசாட்சி இருக்கிறதுனால தான் ராம்நாதா மஞ்சுவை மருமகளை அனுப்புன்னு
அனுப்புறேன், மருமகளா ராணி மாதிரி வாழ அனுப்புறேன். ஆனா உங்க வீட்டுக்கு இல்ல.
விடுங்க தான், என்னதான் இது, இவங்க கிட்ட இதெல்லாம் பேசிக்கிட்டு வாங்க.
இருடா. உங்க பையன் என் பொண்ணுகிட்ட பேச நினைச்சதுக்கே என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அப்புறம் என்ன மாதிரி தேவசம் பண்ணிட்டு நீங்களும்.
ராமநாதன், நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? பெத்தவன் என்கிட்டயே வந்து என் பிள்ளைக்கு அடைச்ச நாங்க அப்படி என்னையா குத்தம் பண்ணிட்டோம்? இதே கோவில் உன் பொண்ணை பார்த்து இப்படி ஒரு அழகான பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வரக்கூடாதா நாங்க ரொம்ப ஆசைப்பட்டவே. அதான் நாங்க பண்ண குத்தமா? அதான் நாங்க பண்ண குத்தமா? அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? ஏய்யா, நீ பொண்ணுக்கு தாய் மாமன் தான், உனக்கே இவ்வளவு வேதனை கோபமும் வருதுன்னா நான் புள்ளைய 10 மாசம் சுமந்து பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறேன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள தாயா. அவ ராத்திரியும் பகலும் படுற கஷ்டத்தையும் வேதனையும் தாங்க முடியாம தான் மறுபடியும் மறுபடியும் வந்து உங்க வீட்டுல பொண்ணு கேட்கிறோம். அதுக்கு நீங்க கொடுக்கிற தண்டனை என்ன? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என் புள்ளை ஆளை வச்சு அடிப்பீங்க, அவரை கத்தியால கீறி. உங்களுக்கு மனசாட்சி இருக்காயா? நீங்க அடைச்ச இத பாரு, என் புள்ள மனசுல தைரியம் இல்லாத கோழையும் இல்ல, மடியில பணம் இல்லாத ஏழையும் இல்ல. அவன் ஏதோ மாமா வச்சேன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்து சும்மா இருக்கிறான். அவன் நினைச்சா உங்களை எல்லாம் தொலைச்சு விடுவான். ஜாகிரதை, தொலைச்சு விடுவான்.
லக்ஷ்மி போகலாம்.
இத பாருங்க, உங்க பொண்ண நல்லா மேலத்தாளத்தோட பெரிய மகராசனுக்கே கட்டி வைங்க. இனிமே உங்களுக்கு எங்களுக்கும் எந்த உறவும் இல்ல, அத்து போச்சு. நான் ஏதாவது மரியாதை குறைவா பேசியிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. போல வாங்க.
லக்ஷ்மி, நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு எவ்வளவு நாள் வேதனைப்பட்டிருப்போம். இருந்த பெண் குழந்தைய இழந்துட்டு நிற்கிறான். அந்த வேதனையில வர வார்த்தை அது. அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கலாமா? வா.
அண்ணே முருகண்ணே, இங்க உட்காந்துட்டீங்க?
ஏன் உட்காரப்படாதா?
சும்மா ஒரு பேச்சு கேட்டனே.
ஏன் பேசாம வேணா கால. டேய், இந்த சேரை கண்டுபிடிச்சது என்ன மாதிரி மனுஷங்க உட்கார்றதுக்கு தான். ஏன்டா அப்படி பொறுக்காம நாட்டுல கொல்ல போய் அலையுறீங்க? நின்ட்டல்ல, நிம்மதிதானே? போ. ஏய், கையெல்லாம் எங்க?
வீட்டுல வச்சுட்டேனே.
ரொம்ப நக்கலா தான் திரியிறாங்க, உட்கார விட மாட்டேங்கிறாங்களே. அப்படி ஓரமா போய் நிப்போம். சட்டைக்கு பதிலா சம்காரத்தை பொத்திட்டு என்ன பேச்சு பேசிட்டு போகுது பைபிள்ல. கருமம்டா.
அண்ணே, என்னண்ணே எங்க நிக்கிறீங்க?
ஏன் இடம் போட்டு வச்சிருந்தியா?
நிக்கிறீங்களேன்னு கேட்டேன்.
டேய், என்னடா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? மனுஷனுக்கு ரெண்டு கால் இருக்கிறது நிக்கிறதுக்கு தான்டா.
ஓ ஓஹோ.
சரியான லூசு பிள்ளைகளா இருப்பாங்க போல இருக்கே. டேய், நான் நிக்கவே இல்லடா இனிமேலு.
அண்ணே வேகமா எங்க கிளம்பிட்டீங்க போல இருக்கே.
என்ன ஆமா, அமெரிக்காக்காரன் குண்டு போட போறானா, அதை தடுத்து நிப்பாட்டுறக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ எதுக்கு என்ன தடுத்த?
இல்ல வேகமா நடந்து போனீங்களா, அதான் என்னன்னு கேட்டேன்.
டேய், நடந்து போறதுக்காண்ட ரோடே போட்டு வச்சிருக்காங்க. டேய், என்னடா ஆளாளுக்கு செக் போஸ்ட்ல தடுத்து நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுறீங்க? டேய், உனக்கு நடக்கிறதுக்கு பிடிக்கல அவ்வளவுதான்டா. தள்ளுற கொஞ்சம், தள்ளுற கொஞ்சம். எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாடுறா பாடுறா. போங்கடா.
அண்ணே எங்க அப்படி ஓடி தெரிய?
என்ன ஓம் பிரச்சனை? வேற எப்படி தாண்டா வாழ சொல்றீங்க? ஒரு மனுஷனை உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, முதல்ல சொல்லுங்க, பின்ன விட்டு போகாதா?
ஏன் என்ன போறியா? அதான் உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நடக்க விட மாட்டேங்கிறீங்க, ஓட விட மாட்டேங்கிறீங்க. வேற என்னதான் பண்ண சொல்றீங்க? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஈசப்பத்துல இருந்து வர்ற மாதிரியே வர்றீங்க. வேற எவனும் வர்றானா பின்னால?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கேட்டது இது.
என்ன கேட்ட?
நான் அது கூட மறந்து போயிட்டீங்க. ஏன் ஓடணும் என்னன்னு கேட்டேன். மனுஷனுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ. சரி சரி போங்க போங்க, அழுகாம போங்க.
பிரச்சனையா உங்களால ஒரு மனுஷனை காலையில இருந்து உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நாய் படுத்துற பாடு படுத்துறீங்களா?
ஏன் தம்பி அழுதுட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, நான் அந்த ஊர்ல இல்லடா சாமி.
Manju, somebody is waiting for you.
என்ன ஏதோ பேசணும்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தீங்க, எதுவுமே பேசாம வரீங்களே.
நான் பேச வந்தது சொன்னா எங்க நீ என் கூட பேசாம போயிடுவியோன்னு.
அப்படி என்ன பேச போறீங்க?
பிரபாகரை பத்தி தான்.
இது அங்கேயே சொல்லிருக்கலாம்ல.
சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன். இப்படி பிடிவாதமா விலகி விலகி போய்தான் நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்காம ஒரு நல்லவர் மேல பழிய போட்டு அவரோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இருக்கீங்க.
அநியாயமா எங்க அக்காவை கொன்னு எங்க குடும்பத்தையே நாசமாக்குறது அவர்தான். தயவு செஞ்சு அவரை பத்தி பேசாதீங்க.
இப்படி நீ பேசிடக்கூடாதுன்னுதான் உங்க ரெண்டு குடும்பத்து பிரச்சனையிலையும் மூணாவது நபர் நான் தலையிட வேண்டான்னு இவ்வளவு நாள் பேசாம இருந்தேன்.
இனிமேல இருந்துருங்க.
முடியாது. பிரபாகர் படுற வேதனையை பார்த்துட்டு இனிமேலும் என்னால பேசாம இருக்க முடியாது.
அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
இருக்கு. மீனா இறந்து போனதுக்கு காரணம் பிரபாகர் அவளை பிடிக்கலன்னு சொன்னதுதானே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, மீனாவை பிடிக்கலன்னு பிரபாகர் சொல்லவே இல்ல. எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டான்னு தான் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு.
அப்புறம் எதுக்கு போட்டோவை அனுப்புனாங்க?
அவருக்கு தெரியாம அவங்க வீட்டுல அனுப்பிச்சிருக்காங்க.
அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்க வரணும்?
அது அவங்க அப்பா அம்மா சந்தோஷத்துக்காக வந்திருக்காரு.
அவங்க அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கணும், நாங்க எங்க அக்காவை எழுந்துட்டு வேதனை படணுமா? இது நியாயமா?
மஞ்சு, ஒவ்வொரு ஆம்பளைக்கும் தனக்கு வரப்போற மனைவியை பத்தி கனவும் கற்பனையும் இருக்கும். தன்னோட லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கத்தான் செய்யும். பாக்குற எல்லா பொண்ணுங்களையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது இல்லையா? இது யதார்த்தம்.
எது யதார்த்தம்? This is cheating. வர வேண்டியது, பொண்ணு பார்க்க வேண்டியது, போய் லெட்டர் போடுறேங்கிறது, போன் பண்றேங்கிறது, அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு எந்த ஆம்பளையாவது யோசிச்சு பாக்குறாங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு டைம் பாஸ். நாம போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொன்னா அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். அந்த மாதிரி ஏன் இங்க நடக்கிறது இல்ல?
நீ பேசுறதுக்கும் நான் கேட்கறதுக்கும் நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் பிராக்டிக்கல் லைஃப்ல நடக்கிற விஷயம் இல்ல. காதல்ல தோத்து போற ஒவ்வொரு பொண்ணும் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்றதுனால எல்லா பொண்ணுங்களும் தற்கொலை தான் முடிவுன்னு தேடிக்கிட்டா அப்புறம் இந்த உலகத்துல எந்த பொண்ணுமே உயிரோட இருக்க முடியாது. ஏன் என்னையே எடுத்துக்கோ. ஆரம்பத்துல நான் கூட தான் பிரபாகரை நேசிச்சேன். ஆனா அவர் என்னோட லவ்வை ஏத்துக்கல. அதுக்காக நான் என்ன தற்கொலையா பண்ணிக்கிட்டேன்? We are friends today.
ஓஹோ, அதான் உங்க பழைய லவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா?
படிச்ச பொண்ணு, நாகரிகம் தெரிஞ்சவ, சொன்னா புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். நான் கூப்பிட்ட உடனே மரியாதை கொடுத்து என் கூட வந்ததுக்கு thanks. இவ்வளவு நேரம் நான் பேசி உன்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். சாரி. இதோட நான் பேசுறதை நிறுத்திட்டா நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பாவது மிஞ்சும். Bye bye.
அடிக்கடி வீட்டுக்கு வாங்க மாப்பிள்ள.
Okay uncle,
phone பண்ணுங்க. All the best.
bye.
வாங்க புது மாப்பிள்ள, எங்க வந்தீங்க? உங்க கல்யாண செய்தி சொல்லிட்டு போலான்னு வந்தீங்களா? நாங்க எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு கார்ல வந்து இறங்கி உங்க பந்தாவை காட்டுறீங்க.
டேய் முருகா,
வேற சொல்லி கூப்பிடாத. அந்த அருகதை இழந்து எவ்வளவோ நேரம் ஆகி போச்சு.
டேய் இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளவு டென்ஷன் ஆவற?
ஒண்ணும் நடக்கலையே, ஒண்ணுமே நடக்கலையே சார். எப்படி அப்படிப்பட்ட காரியத்தை செய்யறதுக்கு உன் மனசாட்சி இடம் கொடுத்துச்சு? ஓ சாரி சாரி சாரி. மனசுன்னு ஒண்ணு இருந்தா தானே நீங்க அதை பத்தி யோசனை பண்ணிருப்பீங்க.
முருகா,
பிரபா, இவனுக்காக நீ எவ்வளவோ பண்ணிருக்கடா. எனக்காக, உன் நண்பன் முருகனுக்காக ஒரே ஒரு நிமிஷம் அமைதியாடுறா பிளீஸ். டேய், எதிரிய கூட மன்னிச்சலாம்டா, ஆனா துரோகிய மன்னிக்கவே கூடாது. எங்க முகத்திலே முழிக்காத, போயிரு.
டேய் அதை சொல்லிட்டு போதான்டா நான் வந்தேன். இப்போ என்ன கார்ல இறக்கி விட்டு போறாரே எங்க மாமனார் மிஸ்டர் ராமநாதன். அவரோட பொண்ணு எனக்கு கட்டி கொடுக்கறதுக்கு அவர் போட்ட முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா? உங்க முகத்திலேயே முழிக்கூடாது, உங்களோட பேசக்கூடாதுன்னு தான். அதுக்கு அவர் எனக்கு கொடுக்குற சீதனம் என்னன்னு தெரியுமா? தேவதை மாதிரி இருக்கிற அவரோட பொண்ணு, 3 கோடி ரூபாய் சொத்து. Mind it.
Mister ராஜா, நீங்க ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. காசு பணத்தை எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம், ஆனா ஒரு நல்ல நட்பை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நீங்க இருந்த நட்பை இழந்துட்டீங்க. You mind it.
டேய், ஃப்ரெண்ட்ஷிப்பா ஃபியூச்சரா எனக்கு ஃபியூச்சர் தான்டா முக்கியம். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன். இப்போ கிடைச்சிருக்கு. இதை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் கிடையவே கிடையாது.
இனிமேல உன்ட ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து, ஒரு எழுத்து உன் முன்னாடி நின்று நான் பேசிக்கிறேன்னா என்ன மாதிரி முட்டாள் எவனும் கிடையாதா? பாப்பா போலாம்.
வாழ்த்துக்கள்.
நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லி தானே நான் இவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ்ல இவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணேன். இப்ப இதுலயும் லாஸ் அதுலயும் லாஸ்னா எப்படியா? Damn it. என்ன சுத்தி இருக்கிற நீங்களே இப்படி பண்ணா எப்படி? Please get out. ரெண்டு பேரும் வெளியே இருங்க, பேசிட்டு கூப்பிடுறேன். லேபர் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகி ஃபேக்டரி லாக் அவுட் ஆயிருக்கு. இப்போ பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் முதல்ல ஏன் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல?
இல்ல, நானே மேனேஜ் பண்ணலாம்னு நினைச்சேன்.
கிழிச்சிங்க. வெளியே கத்தி கலாட்டா பண்றவனுக்கு கண்ணாடி உடைச்சிட்டு உள்ள வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வீட்டுக்கு வந்து கல் எறிய மாட்டான்னு என்ன நிச்சயம்? இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை ஓவர் நைட்ல நான் எப்படி கட்டுவேன்?
ஹலோ
என்ன மிஸ்டர் ராமநாதன், எப்போ எங்க பணத்தை திருப்பி கட்ட போறீங்க?
சார், நாளைக்கு வித்தின் 2 டேஸ்ல கட்டிடுவேன்.
எப்படி முடியும் சார்? எப்படி கட்ட முடியும்? உங்க ப்ராப்ளம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அது
சாரி மிஸ்டர் ராமநாதன், உங்க மேல நான் லீகல் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும்.
சார், நான்
என் மேல வருத்தப்படாதீங்க.
ஏதாவது ஃபைனான்சர் கிட்ட.
என்ன சொல்ற நீ? இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இப்படி இருக்கும்போது யாரு எந்த ஃபைனான்சர் உனக்கு கொடுப்பான்? அது
ஹலோ, எப்போ? 2 hours ஆச்சா?
என்ன சொல்ல?
கொடுத்த செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆயிடுச்சு. அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க. எல்லாரையும் கூட்டிட்டு அத்தா, எல்லாரையும் கூட்டிட்டு வெளியூர் எங்கேயாவது போயிடுங்க. நான் இங்கிருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ப்ளீஸ்.
பாருங்க.
பிரபா, பிரபா, விஷயம் தெரியுமா?
என்ன?
நம்ம ராஜா அவங்க மாமனார் வீட்டுக்கு போறதுக்கு முன்னால அவங்க மாமனார் ராமநாதன் மாமியார் வீட்டுக்கு போறாருப்பா.
என்னடா சொல்ற?
புரியல? ஒரே நாள் ராத்திரிலே ஜீரோ ஆயிட்டாங்க. கம்பி என்ன போறாயின்னு சொல்றப்பா.
என்ன ஆச்சு?
அக்கா, கதவு திறக்கா. அக்கா,
எங்களை எல்லாம் அனாதையா விட்டு போறதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? நாங்க என்னங்க தப்பு பண்ணோம்? என்ன தப்பு?
நீங்க தப்பு பண்ணலமா? தப்பு நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இருந்த எல்லாத்தையும் பெருசா எதிர்பார்த்து பிசினஸ்ல போட்டுட்டேன். ஏமாத்திட்டாங்க. நாளைக்கு என் பொண்ணோட நிச்சயதார்த்தம். இன்னைக்கு ஊர் பூரா கடங்காரன் ஆயிட்டேன். இருக்கிற ஒரு பொண்ணையாவது சந்தோஷமா நல்லபடியா வாழ வைக்கணும்னு நினைச்சேன். அது கூட என்னால முடியாம போயிடுச்சு.